இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படிலாம் லைக் தான் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையை கலக்கிறதுக்காக 1000 ரூபாய் கொடுத்து இந்த மிஷினை வாங்குற பதில் 10 ரூபாய் யூஸ் பண்ண வாங்கியிருந்தா கூட யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வண்டியோட ஹேண்டில் வளைஞ்சிருந்தாலும் இந்த வளையாபதி வளைக்காமல் ஓட்டிகிட்டு போவான்டா. சேத்துல மாட்டிகிட்டு இருக்க லாரியை இழுக்கிறதுக்காக இன்னொரு லாரியை யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவனுங்க டூ வீலரை யூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பானுங்க பாருங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க.
பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரெண்டை கூப்பிட்டதுக்கு அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா சிறப்பாக பண்ணி விட்டான். இங்கே பாருங்க மக்களே, டீ குடிக்கிற கப்பை உள்ளே பிடிக்கிற மாதிரி தயாரித்து வச்சிருக்கான் முட்டா பையன். அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் செத்தான். ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளே எனக்கு ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தல, இன்னைக்கு நல்லா தொக்கா மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு விட்டால் உன்னை மறுபடியும் சாவடிக்க முடியாது. இன்றைக்கே உன்னோட ஜோடியை காலி பண்ணிடுறேன். ஃபங்க்ஷனுக்கு வந்த பொண்ணவ அந்த பொண்ணுக்கு தெரியாமலே தம்பி வீடியோ எடுக்கிறாப்புல. எப்படியாப்பட்ட ஒரு கேடி பயலாக இருப்பான்னு நீங்களே பாருங்களேன். தம்பி அது ஏன் சாப்பாடு, ராஜா அது ஏன் சாப்பாடுப்பா, குட்டி அது ஏன் சாப்பாடு, புரிஞ்சுக்கோ. இந்தா நீயே சாப்பிட்டுக்கோடா தம்பி. ஜூஸை எடுத்த இடத்துல வைக்கலையானாலும் கரெக்டாக இன்னொரு இடத்துல வச்சுட்டாரு. வாடா ராசா வா, வெளியே மட்டும் நீ வந்துரு. உன்னை பிடிக்கிறதுக்காக தான்டா இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்கேன். நீ வெளியே மட்டும் வந்துட்டா போதும் தான் இருக்கேன். உன்னை பிடிச்சி என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரேன். அப்படி ஒரு காண்டில் இருக்கும் உன் மேலே.